அப்பா அப்பா
ஏய் என்னப்பா?
அப்பா, கருப்பு பணத்தெல்லாம் மீட்டு நம்ம அக்கவுண்ட்ல போட்டாங்களாப்பா.
ஏய் அப்படியாப்பா?
அப்பா, எனக்கு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வேலை கிடைச்சிருச்சுப்பா.
ஏய் என்னப்பா சொல்ற, நிஜமாவா?
அப்பா
டேய் எந்திரா. நீ பாக்குறது, கேக்குறது, நினைக்கிறது எல்லாமே கனவு தான்டா, கனவு தான்டா.
கனவா?
இப்படி கட்டுக்கதைகளை இனியும் நீங்கள் நம்பப் போகிறீர்களா?
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் திறனாய்வாளர், மூத்த பத்திரிகையாளர் லட்சுமணன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
பிரதமர் அவர்கள் வந்து அண்ணாமலைக்கு பிரச்சாரம் செஞ்சுருக்கிறாங்க. அது தன்னுடைய கட்சி வேட்பாளருக்கு பிரச்சாரம் செய்கிறது இயல்பு தான். அதில் ஒரு வார்த்தையை அவர் விட்டுட்டார். அது எப்படி ஒரு இன்டென்ஷனாக சொன்னாரா இல்லை தவறி சொல்லிட்டாரான்னு தெரில. ஒரு நல்ல ஜாதி பின்புலத்திலேருந்து வந்தவர் இவருக்கு ஓட்டு போடுங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு. இது எப்படி அவர் அன்கான்சியஸாக பேசுகிறாரா இல்லை திட்டமிட்டே அந்த உணர்வு இருக்கா அவருக்கு?
இல்லை, அந்த மா இல்லை மாடுலேஷனை நம்ம ஒரு மாதிரி எடுத்துக்கிறோம். தெரிஞ்சு செஞ்சிருந்தாலும் தெரியாமல் செஞ்சாலும் தவிர்த்துக்க வேண்டிய ஒரு வார்த்தை இது, தவிர்த்திருக்கணும். பிரதமர் போன்ற அரசமைப்பு சட்டத்தின்படி உயர்ந்த பதவியில் இருக்கிற ஒருத்தர் ஒரு குறிப்பிட்டவருடைய சாதியை தொடர்புபடுத்தி தேர்தல் நேரத்தில் இதிலிருந்து வந்தவர் அப்படின்ற வார்த்தையை பிஜேபி தலைவரே கூட தவிர்த்திருக்கணும். இவர் அதை தாண்டி ஒரு கான்ஸ்டியூஷனல் போஸ்டில் இருக்க பிரதமர் அப்படி பேசியிருந்திருக்க கூடாது.
பிரதமர்
அப்போ எதிர்வினை வர ஆரம்பிக்குதுல்ல. அப்போ எல்முருகன் என்ன சமூகம்னு சொல்லுவீங்க கேட்பாங்கல்ல, அவங்க கட்சியை பற்றி தானே கேட்பாங்க. அதனால் தவிர்த்திருக்கலாம். அதை தாண்டி அவர் இன்டென்ஷனோட சொன்னார், மற்ற ஜாதியெல்லாம் அவர் தாழ்த்திட்டாரு அப்படின்னு நான் குற்றச்சாட்டு சொல்ல விரும்பல. தவிர்த்திருக்கலாம்னு வேணால் நம்ம சொல்லலாம்.
அது மட்டும் இப்போ இந்த இது புது சர்ச்சை. ஆனால் ரெண்டு நாளாக ஓடிக்கிட்டு இருக்கிறது கச்சத்தீவு தான். கச்சத்தீவை வந்து இந்திரா காந்தி கொடுத்துட்டாங்க, கலைஞர் அதை தலையசைத்து விட்டார், கலைஞரும் சேர்ந்து துரோகம் செஞ்சுட்டாருங்கிறாங்க. அதுலேயும் அண்ணாமலை வந்து சேதுபதி மன்னர்களுடைய இதை வந்து இப்படி கொடுத்துட்டாங்க தமிழர்களோட இதுங்கிற மாதிரிலாம் எடுத்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இது என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும்? அது ஒரு ஐம்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பு நடந்ததை இப்போ திடீர்னு உங்க பேச வேண்டிய அவசியம் என்ன?
அதுவும் ஆர்டிஐயில் இவரே அப்ளிகேஷன், இதெல்லாம் அரசியல் தான், முழுக்க முழுக்க அரசியல் தான். பட் இது ஒரு துளி கூட பிரயோஜனப்படாத அரசியல், அறத பழசானது. ஜெயலலிதாவுக்கும் கலைஞருக்கும் கச்சத்தீவை வச்சு பல பல போர் யுத்தங்கள்லாம் நடந்து முடிஞ்சிருச்சு. கத்தியின்றி ரத்தமின்றி பல யுத்தங்கள் நடந்து முடிஞ்சிருச்சு. அதில் சில பேர் வெற்றி பெற்றாங்க, சில நேரங்களில் சில நேரங்களில் ஜெயலலிதா வெற்றி பெற்றிருக்கலாம். தேர்தல் விஷயத்தில் சொல்கிறேன். கச்சத்தீவுங்கிறது நான் அப்படியே நான் கொடுத்தது கொடுத்தோன்னு தான் இருக்குது. நான் ஒரு வாதத்துக்காக சொல்கிறேன். இந்திரா காந்தி கொடுத்ததை கலைஞர் வேடிக்கை பார்த்தார் அல்லது மௌனமாக அனுமதித்தார்னு வச்சுப்போம் ஒரு வாதத்துக்கு. நடந்து முடிஞ்சிருச்சு. ஜெயலலிதா வழக்கே தொடுத்தார். அது ஒரு பக்கம் வழக்கு நடந்துட்டு இருக்கு இன்றைக்கும். ஜெயலலிதா பேரில் இன்னொருத்தர் கூட தொடர்ந்து நடத்தலாம். அப்படிலாம் நடந்துச்சு வச்சுச்சு. நீங்கள் பத்து வருஷமாக ஆட்சியில் இருக்கீங்களே, அதை மீட்கிறதுக்கு என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? ஒரு ஆர்டிஐயில் போட்டு வாங்கி உங்களுக்கு சாதகமாகவோ அல்லது சில விஷயங்களை ப ஆர்டிஐங்கிறது என்ன சார்? தற்போது ஆட்சியில் அதிகாரத்தில் இருக்கிற அதிகாரிகள் கொடுக்கிற பதில்.
இவ்வளோ சென்சேஷனான விஷயத்தில் என்ன பதில் வரணுங்கிறதே ஆட்சியாளர் தான் தீர்மானிச்சிருப்பாங்க மறைமுகமாக. ஆமாவா இல்லையா? இது ஒரு அரசியல். இந்த அரசியல்லாம் புரியாதவனா சார் தமிழன்? நம்ம கையை விட்டு அது போயிடுச்சு, அதை மீட்கிறதுக்கு நான் என்ன பண்ண போறேன்னு பிரதமர் சொன்னார்னா இருகரம் கூப்பி அவரை வரவேற்கலாம், வாழ்த்தலாம். நான் தான் முதல்ல குரல் எழுப்பினேன் அப்படிங்கிறார் அண்ணாமலை. இதை விட ஒரு வெற்று கோஷம் ஏதாவது இருக்கா? சொத்தை வாதம். ஜெயலலிதாவோட அரசியல் எடுத்து படிக்க சொல்லுங்க. கலைஞரதை பற்றி எத்தனை எத்தனையோ பேசியிருக்கிறார். ஆட்சியில் இருந்தது நிஜம், என்னை கூப்பிட்டு கேட்டாங்க, நான் வேணான்னு சொன்னேன், மீறி கொடுத்தாங்க, பட் நான் தீர்மானமே போட்டோம் கொடுக்கக்கூடாதுன்னு, சட்டமன்ற தீர்மானம் ஏற்றி போட்டோம், அனைத்து கட்சி கூட்டத்தை கொடுன்னு கலைஞரும் சில பதிலீடு கொடுத்துட்டு, நான் என்ன சொல்கிறேன், வாதங்கள் அதுக்கு பதில் தர வேண்டிய தலைவர்கள்லாம் மறைஞ்சிட்டாங்கன்னு வச்சுப்போம். இந்திராவும் இல்லை, கலைஞரும் இல்லை, சரிதானா? அதை எதிர்த்து வாதம் பண்ண ஜெயலலிதாவும் இன்னைக்கு இல்லை. நடந்தது எதுவாக வேணாலும் இருக்கட்டும், இன்னும் நிஜம் என்ன? கச்சத்தீவு இந்தியாவின் வசம் இல்லை. அதை மீட்கிறதுக்கு நீங்கள் என்ன பண்ணீங்க? பத்து வருஷம் பத்து வருஷம் பண்ணலை. மூணாவது இடம் நான் தான் பிரதமர்னு சொல்றாருல, பிஜேபி தான் அடுத்த ஆட்சி, மூன்றாவது முறையாக பிரதமராக மோடி பதவியேற்பார் சொல்றீங்கல்ல, வாழ்த்துக்கள், வாங்க. அப்படி வரும்போது எங்களுடைய செயல் திட்டம் இதுதான், கச்சத்தீவை மீட்க அப்படி சொன்னாதான் அது யோக்கியமான அரசியல், அர்த்தமுள்ள அரசியல். இது இந்த தாக்கம் வருமானு கேட்டீங்க, ஒரு துளி கூட வராது. இதை காதுல கூட வாங்க மாட்டாங்க.
தமிழ்நாடு தமிழ்நாட்டு மக்கள்
கேட்டு கேட்டு புளிச்சு போனேன் சார். இலங்கை தமிழர் பிரச்சனை இன்னைக்கு பேசு பொருளா இல்லை, தீர்மானிக்கிற விஷயமா இல்லை சார். ஒரு தேர்தல் விளைவு வந்துச்சு, முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான், முடிஞ்சது.
ரெண்டாயிரத்தி ஒன்பது
அதுக்கப்புறம் இதெல்லாம் வச்சு யார் என்ன பண்ண போறா சொல்லுங்க? இதனால ஏதாவது ஒரு துளி பிரயோஜனம் இருக்கா? சரி, கச்சத்தீவை தார வார்த்தை தார இன்னைக்கு சிதம்பரம் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுங்க. ஐம்பது வருஷம் முன்னாடி கொடுத்ததை சொல்றீங்களே, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ஒரு துண்டு நிலம் கூட எதிரி வருஷம் போகாது அப்படின்னு சொன்னீங்களே, இன்னைக்கு ஆயிரக்கணக்கான ஸ்கொயர் கிலோமீட்டர் நிலங்களை சீனா ஆக்கிரமிச்சிருக்கே, அதுக்கு என்ன பதில்னு கேட்குறாரு.
சீனா.
சில பதிலே மோடி கிட்ட கல்ல மௌனம் தானே பிஜேபி கிட்ட இருந்திருக்கு, மோடி உட்பட. இது வரைக்கும் சீனாவுக்கு வாயே திறக்கல. சரி, எந்த இடம் ஏது நம்ம டெக்னிக்கலாக தெரியலன்னு வச்சுப்போம். ஒரு லேமேனா நான் கேட்குறேன், ரெண்டாயிரத்தி பதினாலில் அந்த டிஸ்பியூட்டட் எல்லை, அருணாச்சல் பிரதேஷ் பக்கத்தில் இருக்கிற எல்லை, அந்த படத்தை காட்டுங்க. இன்னைக்கு எடுக்கிற படத்தை காட்டுங்க. அதில் ஏதாவது தெரியுதா, வித்தியாசம் தெரியுதான்னு நாங்கள் பார்க்குறோம். காட்டுற துணிச்சல் உங்களுக்கு இருக்கா? இப்போ ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி வந்த தகவல் என்ன தெரியுமா? கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு ஊர்களுடைய பெயரை வேற சைனா மொழியில மாற்றிக்கிட்டான், மலைகளுக்கும் ஆறுகளுக்கும் அவன் பேரை வச்சுக்கிட்டான். அருணாச்சல் பிரதேசத்தில் நம்மளுடைய பகுதி.
ம்
ஒரு ட்விட்டு வந்திருக்கா பிரதமர்கிட்ட இருந்து?
காங்கிரஸ் ஆட்சியில் இப்படி நடந்துச்சா? சீனாக்காரன் உள்ள வந்து
நடந்திருக்கலாம், நடந்தாலும் தப்பு தானே. நீங்க ஆட்சிக்கு வந்தீங்க, இவ்வளவு தூரம் அவன் இவ்வளவு ஆக்கிரமிக்கலையே அவன். ஏன்னா அப்பயும் விஷயம் வெளியில வந்திருக்குமே. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இதை நடக்க விட மாட்டோம் தானே நீங்க வந்தீங்க. இன்னைக்கு இவ்வளவு நடந்து பிரதமர்கிட்ட இருந்து ஒரு வார்த்தை வரல. ஒருவேளை நான் சரியா பத்திரிக்கை படிக்கலையான்னு எனக்கு தெரியல. எனக்கு தெரிஞ்ச ஒரு வாயே திறக்கல. எப்பயோ கொடுத்த அந்த துண்டு நிலத்தை கேட்குறீங்களே, அதை விட ஆயிரம் மடங்கு பெரிய நிலப்பரப்பை சீனா ஆக்கிரமிச்சிருக்க பத்தி ஜெய்சங்கருக்கு தெரியலையான்னு கேட்கிறார். சரி, இதே கச்சத்தீவு விஷயத்துல இன்னைக்கு ஆர்டிஐலன்னு ஒன்று தூக்கிட்டு வந்து காட்டுறீங்க.
மூணு வருஷம் முன்னாடி நாலு வருஷம் முன்னாடி இதே ஜெய்சங்கர் வெளியுறவுத்துறை செயலாளராக இருக்கிற போதும், இதே ஜெய்சங்கர் வெளியுறவுத்துறை அமைச்சராக இருக்கிற போதும் நாடாளுமன்றத்தில் கொடுக்குற பதில் இருக்குல்ல, கேள்விகளுக்கான பதில், அதுவும் ஆவணம் தான், அரசு ஆவணம் தான்.
ஆமாம் ஆமாம்,
அதை நியாயப்படுத்தி எந்த சூழல்ல கச்சத்தீவை கொடுத்தோம்னு சொன்னவர் இதே ஜெய்சங்கர் தான். அப்போ அண்ணாமலை ஒன்று ட்வீட்டில் விடுறாரு, பேட்டி வச்சோடனே பிரதமர் ரீட்வீட் பண்ணுறார், ஜெய்சங்கர் பிரத்யேக பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்துகிறார். பக்கா அரசியல், ஒரு துளி கூட பிரயோஜனப்படாது. இதை என்கரேஜ் பண்ணவும் கூடாது. உங்கள் நோக்கம் நல்லதாக இருந்தால் ஒட்டுமொத்த தமிழ்நாடு ஒட்டுமொத்த இந்தியா உங்க முன்னாடி நிற்கும். ஆனால் உங்களுடைய நோக்கம் கச்சத்தீவை மீட்பது அல்ல. யார் மேலேயாவது குறிப்பாக திமுக மேலே பழி போட்டுட்டு அதை ஓட்டா மாற்றணும்னு முயற்சி பண்ணுறீங்க. திமுக போட பழி போடக்கூடாது நான் சொல்லலை, தாராளமாக போடுங்க, நிரூபிங்க. இப்போ அதிகாரத்தில் இருக்கிறீங்களா, அதை மீட்கிறதுக்கு என்ன நடவடிக்கைன்னு சொல்லாமல் வெற்று கோஷம் எழுப்புவது, அர்த்தமற்ற அரசியல் பண்ணுவது மன்னிக்க முடியாத குற்றம்.
அப்படி ஒரு விஷயத்தை செய்கிறாங்க. தமிழ்நாட்டினுடைய சென்டிமெண்ட்டை ஈர்க்கிறதுக்காக ஒவ்வொரு முறையும் அவங்க ஏதாவது பேசுவதுங்கிறது அவங்களுக்கு சாதகமாக அமையலை. தமிழ்நாட்டை பொறுத்தவரையும் இந்த இந்த மாதிரி தமிழ் மொழியில் பேசுகிறது, திருக்குறளை பேசுகிறது, கச்சத்தீவை மீட்போம் அப்படிங்கிறது, தமிழர்களுக்கு திராவிட கட்சியில் ஒன்றும் செய்யலைங்கிறது, இது எதுவுமே எடுபட மாட்டேங்குது ஒவ்வொரு முறையும்.
இது வரைக்கும் எடுபடலை. ஆனாலும் நாங்கள் இந்த இடம் நிரூபித்து காட்டுவோம்னு சொல்கிறாங்க. ரிசல்ட் வந்தால் தான் நாம் அதை பற்றி நம்மளுடைய பார்வையை மாற்றிக்கலாம், இல்லை நாம் சரியாக தான் பேசுகிறோம் அப்படின்னு நம்ம திருப்தியாக இருக்கலாம். ரிசல்ட் வரட்டுமே. எனக்கு தெரிஞ்சு சார், நீங்கள் தமிழ்நாட்டுக்கு எல்லாம் பேசுகிறாங்க ரைட்டு, திருக்குறளை மேற்கோள் காட்டுறார், இலக்கியங்கள்லேருந்து எடுத்து பேசுகிறார், சங்கத்தமிழ் எடுத்து பேசுகிறார், ஐநா சபைக்கு போனாலும் அமெரிக்கா போனாலும் பேசுகிறார். அந்த உணர்வு வார்த்தை செயலில் இருக்கணும்ல. இந்திய திணிக்கிற விஷயத்தை எத்தனை எத்தனை விஷயங்களில் பண்ணுறீங்க? இந்தி மொழியில தான் தேர்வுன்னு ஒரு ஒரு தடவையும் கோர்ட்டுக்கு போய் அறிக்கை விட்டு அதன் பிறகு சரி தமிழ்லேயே எழுதிக்கோ, இப்படி தானே தமிழை வச்சிருக்கிறீங்க. தமிழை வைக்க வேண்டிய இடத்தில் வைக்கவில்லை. நேற்று அந்த பேட்டியில் அதையும் ஒரு இதாக சொல்லியிருக்காருன்னு நினைக்கிறேன். நீங்கள் வைக்க வேண்டிய இடத்துல வச்சிங்களா? வைக்கலையே. அப்போ உங்கள் சொல் ஒரு மாதிரி இருக்குது, செயல் வேற மாதிரி இருக்கு. உங்ககிட்ட நேர்மை இல்லையே, வெளிப்படைத்தன்மை இல்லையே. அந்த தமிழனை எப்படிலாம் அமுக்கணுமோ அமுக்குறீங்களே. அந்த தமிழ்நாட்டுக்கு எனக்கு தெரிஞ்சு வந்த ஒரே பிரத்யேக திட்டம் எய்ம்ஸ் ஹாஸ்பிட்டல் தான். ஆரம்பிச்சிங்க, சந்தோஷப்பட்டோம். ஒரு சுவர் கூட இன்னைக்கும் கட்டல. டெண்டர் விட்டுட்டோம் அப்படிங்கிற ரைட்டு, இன்னும் ரெண்டு வருஷம் ஆகும் கட்டி முடிக்கிறதுக்கு. அஞ்சு வருஷமா என்ன பண்ணீங்க தமிழ்நாட்டுக்கு? நீங்க என்ன சார் செஞ்சீங்க? கேட்டால் இத்தனை லட்சம் கோடின்னு வழக்கமாக சொல்ல. குஜரால் பிரதமராக இருந்தா கூட எத்தனை நாள் பிரதமர் பேர நீடிப்போன்னு தெரியாத குஜராலும் தேவகவுடா பிரதமராக இருந்த போது நிதி வந்துகிட்டு தான் இருந்துச்சு. ப்ரொபோர்ஷனேட்டாக இன்னைக்கு கூடி இருக்கும், வருமானம் கூடுது, மக்கள் தொகை கூடுது, ப்ரொபோர்ஷனேட்டாக ஒதுக்குற நிதியும் கூடுது. நீங்கள் ஒன்றும் பிரத்யேகமாக செய்யலையே. இன்னைக்கு இத்தனை கூட நான் தமிழ்நாட்டுக்கு வரேன் வரேங்கள வந்தீங்களே, வெள்ளம் பாதிச்ச போது வந்தீங்களான்னு குறைஞ்சபட்சம் இது கேள்வி. எத்தனை கேள்வி பிரதமர்கிட்ட வந்து பதிலே இல்லையே. சரி வர வேண்டாம், ஃபோட்டோவை பார்த்தேன், வீடியோவை பார்த்தேன், பத்தாயிரம் கோடி கேட்டிருக்கே, அவ்வளோ கொடுக்க முடியாது, இருந்தாங்க ஆயிரம் கோடி கொடுத்தீங்களா? அதில் ஆயிரம் வியாக்கியானம் சொல்கிறாங்க. அந்த பேரிடர் நிவாரண நிதி இருக்கே, ஸ்டேட் ரிலீஃப் ஃபண்டு, அதுவே எங்களில் இவ்வளோ பெர்சன்டேஜ் இருக்குது. எதுக்கு இப்படி வந்து தாவி குதிச்சுட்டு வந்து விளக்கம் சொல்கிறீங்க? இவ்வளோ பாதிக்கப்பட்டுன்னு கண்ணு முன்னாடி தெரியும். அதே தூத்துக்குடியில் வந்து ஓட்டு கேட்குறீங்களா, சென்னையில் வந்து ஓட்டு கேட்குறீங்களா, கவர்னராக இருக்கிற ரிசைன்மெண்ட் வந்து டென்ஷன் நிற்க வச்சு ஓட்டு கேட்குறீங்கள, அந்த அதே டென்ஷனை தத்தளித்த போது காசு கொடுத்தீங்களா? கேட்டால் அந்த ஆறாயிரத்தில் எங்கள் காசு எவ்வளோன்னா, இதெல்லாம் என்ன சார் கணக்கு? ஒரு அரசாங்கம் கேட்குது, ஆமாம் பத்து மடங்கு கூட்டியே கேட்பாங்க. ஏன்னா ஒட்டு மொத்தத்தையும் மத்திய அரசால் கொடுக்க முடியாது, கேட்குறத அவங்க கேட்க தான் செய்வாங்க. பத்தில் ஒரு பங்கு, இருபதில் ஒரு பங்கு கொடுத்தீங்களா? எனக்கு தெரிஞ்சு பத்து கோடி கூட கொடுக்கல. பிரத்யேகமாக வெள்ளத்துக்குன்னு கொடுத்தது கொடுக்கவே இல்லை. அப்போ இதையெல்லாம் செய்யாமல் தமிழ் மொழி மேலே எனக்கு அவ்வளோ அபரிதமான இது இருக்குது, அன்பு இருக்குது, நான் வர்றது ஓட்டுக்காக வரலை, ஒரு அன்புக்காக வர்றேன், தாராளமாக வாங்க, அந்த அன்புல உண்மை இருக்கணும்னு நினைக்கிறோம்.
அதே போல் அவங்க எடுக்கிற இன்னொரு முயற்சி வந்து எம்ஜிஆர் ஜெயலலிதா சென்டிமெண்ட் எடுக்கிறாங்க. இப்போ அவர் சொல்லிக்குது எம்ஜிஆர் ஜெயலலிதா இதை ஏற்கனவே பேசிட்டாங்க. இப்போ ரீசெண்டாக அவங்க பேசுனதை நீங்கள் கேட்டிருப்பீங்க. ஜெயலலிதாவை அவமரியாதை செய்யும் விதமாக அதிமுக அப்படி ஒரு முடிவு எடுத்துருச்சு
ஜெயலலிதாவின் கனவுகளை சிதைக்கிறார்கள்னு சொல்றார், சரியா?
அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
அவர் எதுக்காக சொல்றாருன்னா, அதாவது எங்களோடு இருந்த கூட்டணியை முறிச்சுக்கிட்டாவது திமுகவை ஜெயிக்க வைக்க முயற்சிக்கிறாங்கன்னு. ஏன்னா திமுக எதிர்ப்பு தான் ஜெயலலிதாவுடைய அடிநாதமே கொள்கை. அதுதான் அதிமுக ஒரு ஒருத்தனுக்கு அந்த உணர்வு இருக்கும். ஜெயலலிதாவுக்கு இறுதி மூச்சு வரைக்கும் இருந்துச்சு. அந்த கனவை, அந்த இலக்கை, அந்த கொள்கையை சிதைக்கிறாங்கன்ற அர்த்தத்தில் நான் எடுத்துக்கிறேன். வேற எதையும் அதிமுக சிதைச்சதா எனக்கு தெரியல. அப்படி பார்த்தா அதிமுக வேற எதையோ சிதைச்சிட்டு இருக்கு. எனக்கு பிறகு நூறாண்டுகள் இந்த இயக்கம் இருக்குன்னு சொன்ன அந்த முக்கியமான பாயிண்டே சிதைச்சு தள்ளிக்கிட்டு இருக்கிறாங்க, பிச்சு பீராஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்க. பிரதமர் சொன்னதனுடைய அர்த்தம் அதுவாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கு காரணம் அதிமுகவா? அந்த கூட்டணி முறிவுக்கு யார் காரணம்? எந்த அண்ணாமலையை அந்த பேட்டியில தூக்கி தலையில தூக்கி வச்சு ஆடினாரோ அதே அண்ணாமலை தான் அந்த கூட்டணி முறிவுக்கு காரணம். திட்டமிட்டு வார்த்தைகளை பரப்புனார். அண்ணாவுக்கு எதிராக, எம்ஜிஆருக்கு எதிராக, ஜெயலலிதா ஜெயலலிதா ஒரு ஊழல்வாதி. தாராளமாக விமர்சிக்கலாம். எதிர்கட்சியாக இருந்துக்கிட்டு விமர்சிக்கணும். ஸ்டாலின் விமர்சிக்கணும், திருமாவளவன் வைகோ விமர்சிக்கலாம், காங்கிரஸ் விமர்சிக்கலாம்.
அதுதானே அவங்க அரசியல்.
கூட்டணியில் இல்லாத போது அதே காங்கிரஸ் அண்ணா ஊர்ல இருந்தா ஜெயலலிதா ஊழல்வாதின்னு சொல்லுவாங்களா? நாகரிகம், குறைஞ்சபட்ச கூட்டணி தர்மம்னு ஒன்று இருக்கு, அரசியல் நாகரிகம்னு ஒன்று இருக்கு. கூட்டணி தொடர்கிறதுன்னு சொல்றார், ஆனா ஜெயலலிதா ஊழல்வாதின்னு சொல்வார். எந்த அதிமுக தொண்டை ஏத்துக்குவான்? அப்போ அது அந்த மாதிரியான சில்மிசங்களை தொடர்ந்து செஞ்சு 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 அதிமுக அந்த கூட்டணி விட்டு விலகுவதற்கான அடிப்படை காரணம் பிள்ளையார் சொல்லி போட்டதே அண்ணாமலை தான். போட்டார். இவங்களை கண்டிச்சு அறிக்கை விட்டாங்க, பதிலடி கொடுத்தார் ஜெயக்குமாரை வச்சு. கடைசி முயற்சியாக நாலு முன்னாள் அமைச்சரோட டெல்லிக்கு அனுப்பிச்சு நட்டாவை போய் சந்திக்க வச்சார் எடப்பாடி. அண்ணாமலையை மாற்ற சொல்லலை, அண்ணாமலையை கண்டிச்சு வைங்கன்னு சொன்னார். ஒரு துளி கூட அதிமுகவை மதிக்கல, எடப்பாடியை மதிக்கல, அந்த கோரிக்கையை பற்றி ஒரு துளி கூட கவலைப்படலை, அப்படியே தூக்கி கிடப்பில் போட்டாங்க. அன்னைக்கெல்லாம் விட்டுவிட்டு இன்னைக்கு இருபது நாள் முன்னாடி வரைக்கும் அண்ணா அதே அதிமுக தேடி நீங்கள் போறீங்க, மறைமுகமாக சாமியாரில் விட்டு பேரம் பேசுறீங்க, கூட்டணிக்கு வாங்கன்னு. எப்படி சார் வருவாங்க? ஆனால் அவர் சொன்ன இன்னொரு விஷயம், இந்த கூட்டணி முறிஞ்சதுனால பிஜேபிக்கு வருத்தம் இல்லை, அதிமுக தான் வருத்தம் வரும்ன்றார். வருத்தப்பட வேண்டியது அதிமுகங்கிறார். எனக்கு தெரிஞ்சு பிரதமர் சொன்னது உண்மை, பிஜேபிக்கு வருத்தம் இருக்காது. இப்போ அதிமுகவுக்கு இப்போ வருத்தம் கிடையாது. அவர் ஒருவித உற்சாகம் அல்லது ஒரு தன்னம்பிக்கை அல்லது ஒரு குருட்டு நம்பிக்கையில் பிஜேபி எதிர்ப்பில் ஏதோ உறுதியாக இருக்க மாதிரி காமிச்சிட்டு இருக்கிறார் எடப்பாடி. கொஞ்சம் உண்மை இருக்குன்னு நானும் நம்புறேன். அவரும் ஒரு தலைவர் தான், அவர் சொல்கிற வார்த்தையை நம்ம மதிக்கணும். நாளைக்கு ந நடிக்கிறாருன்னா நாளைக்கு வெளியே தெரிய போது அப்புறம் போட்டு கிழிக்கலாம் அவரை. இன்னைக்கு ஒரு இயக்கத்தினுடைய தலைவர் சொல்கிற வார்த்தையை நம்ம மதிக்கணும். கூட்டணி விட்டு வெளில வந்துட்டேங்கிறார், உறுதியோடு சொல்கிறார், என்னை நம்புங்கன்னு மேடை தோறும் சொல்கிறார்.
அப்படி எடுக்கிற அதிமுக இன்னைக்கு இந்த முடிவுக்காக வருந்தாது, வருந்தலை. ஆனால் தேர்தல் முடிவுகள் வந்த பிறகு பிரதமர் மோடியும் வருத்தப்படுவார், எடப்பாடியும் வருத்தப்படுவார், பிஜேபியும் வருத்தப்படும், அதிமுக வருத்தப்படும். ஏன்னு ரிசல்ட் வரட்டும், உங்களுக்கே புரியும்.
ம், ஒரு ரிசல்ட் வந்ததுலேருந்து நம்ம அதை
நிச்சயமா அதான் நான் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கேன். இந்த கூட்டணி முறியாமல் இருந்தால் இருபது தொகுதிகளை இலக்கு வச்சு குறைஞ்சது பத்துல இருந்து பதினஞ்சு இடம் வெற்றியை பெற்றிருக்கக்கூடிய கூட்டணியாக அது இருந்திருக்கும். ஏன்னா இயல்பா பாட்டாளி மக்கள் கட்சி தேமுதிக அந்த அன்னைக்கு வந்திருக்கும்.
ஆமாம் ஆமாம்
தினகரன் ஓபிஎஸ் மட்டும்தான் வெளியில இருந்திருக்கலாம். எடப்பாடியினுடைய பிடிவாதம் தொடர்ந்திருந்தால் அவர்கள் தனியா இருந்திருப்பாங்களே தவிர இந்த நான்கு கட்சிகள் சேர்ந்த அணி எவ்வளவு பலமா இருந்திருக்கும் சார். இதை முறிச்சு உடைச்சு
இல்லை, கடந்த முறை அது ஒன் ப்ளஸ் ஒன் டூவாக மாறலை, one plus one plus one three one ஆகி ஜீரோ ஆயிடுச்சுன்னு தான் பார்த்தாங்க.
உள்ள ஒரு தேர்தல் போல இன்னொரு தேர்தல் இருக்கா சார்? ஒரு ஒரு நேரமும் களச்சூழல்கள் வேற மாதிரி இருக்கும்.
இல்லை, பிஜேபியோட சேர்ந்தனால தான் தோத்தோன்னு சி வி சண்முகம், பொன்னையன், செல்லூர் ராஜு சொன்னாங்க.
இல்ல அது தோத்து பிரிஞ்சு போன பிறகு நடக்கிறது. நடந்தது சட்டமன்ற தேர்தல், இப்ப நடக்கிறது நாடாளுமன்ற தேர்தல். தமிழ்நாட்டு மக்களுடைய சென்டிமெண்ட்ஸ் மனநிலையை ஆரம்பத்திலேருந்து எடுத்துட்டு பார்த்தீங்கன்னா பிரதமர் வேட்பாளர் அந்த தேசிய கட்சிகள் மேல ஒரு பார்வையை வச்சுக்கிட்டே குறைஞ்சது ஐம்பது சதவீதம் பேர் அதையும் மனசுல வச்சுதான் ஓட்டு போட்டே இருப்பாங்க.
தமிழ்நாட்டு மக்கள்
தொண்ணூத்தெட்டுலையும் இது வெற்றி கூட்டணியா இருந்துச்சு அதிமுக பிஜேபி கூட்டணி, தொண்ணூத்தொன்பதுலையும் வெற்றி கூட்டணியா இருந்துச்சு பிஜேபி திமுக கூட்டணி.
திமுக.
ஸோ எந்த திராவிட இயக்கத்தின் மீது கூட்டணி வச்ச போதும் வெற்றிகளை அனுபவிச்ச கட்சி தான் அது. இப்ப இருக்கிற சூழல் படி நான் சொல்றேன், திமுக மேல நல்ல ஆட்சி நல்ல சில திட்டங்கள் பண்ணிட்டு இருக்காங்கன்னா கூட இந்த ஆட்சியிலையும் தவறுகள் நடக்குது, இந்த ஆட்சியிலையும் விமர்சனங்கள் இருக்கு, இந்த ஆட்சியிலையும் ஆளுங்கட்சிக்காரன் ரொம்ப சந்தோஷமா இல்லை, எல்லா மக்களும் சந்தோஷமா இல்லை, எந்த ஆட்சியாலையும் எல்லா மக்களையும் சந்தோஷப்படுத்த முடியாது. இந்த யதார்த்தங்களை வச்சு பார்த்தா இன்னைக்கு அந்த கூட்டணி தொடர்ந்திருந்தால் நான் சொன்ன கணக்கு நடந்திருக்கும். அதனாலதான் இந்த தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு ரெண்டு பேருமே வருத்தப்படுவாங்கன்னு சொன்னேன். இன்னைக்கு பிரதமர் சொன்னது நிஜம், பாதி நிஜம். அதிமுக வருத்தப்படுங்கிறார், இன்னைக்கு அதிமுக வருத்தப்படலை.
ஆனால் பாரதிய ஜனதா வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் இந்த சாதி கணக்கு பார்க்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை சொல்கிறாங்கிறத விட அவங்களே வெளிப்படையாக சொல்கிறாங்க. இப்போ இன்றைக்கே கூட பிரதமர் வந்து அது அந்த கொங்கு வேளாளர் சமுதாயத்தை அப்பீஸ் பண்ணுறதுக்காக தான் அப்படி ஒரு வார்த்தையை சொன்னாருன்னு ஒரு ஒரு மாதிரி ஒரு பார் பார்வை இருக்குது. இன்னொரு புறம் அவங்க என்ன சொல்கிறாங்க, தெற்கே வந்து பாருங்கள் டிடிவி தினகரன் ஓபிஎஸ் ஒரு முக்குலத்தோர் கணிசமான வாக்குகள் எங்களுக்கு தான் கிடைக்க போகுது. இங்கே நாங்கள் பாட்டாளி மக்கள் கட்சின்னு வைக்கிறோம், தமிழ்நாட்டினுடைய பெரும்பான்மை சாதியான வன்னியர்கள் ஓட்டு வட தமிழகத்தில் எங்களுக்கு கிடைக்க போகுது. அப்புறம் அண்ணாமலை போன்றவர்கள் இருக்கிறனால கொங்கு அப்போ ஒரு முக்கியமான ஒரு சாதி கணக்கு கூட்டணியாக தான் நாங்கள் வச்சுருக்கோம், அது மிகப்பெரிய வெற்றி எங்களுக்கு தரும்னு பாஜக நம்புதே. இந்த சாதி கணக்கு வெற்றி பெறுமா?
இல்லை, எல்லா கூட்டணிகளும் எல்லா காலத்துலையும் இந்த ஜாதி கணக்கு போடுவாங்க. கூட்டணியோட போலன்னா சொந்த கட்சிக்குள்ளே ஜாதி கணக்கு போட்டு தான் வேட்பாளரை நிறுத்துவாங்க. இப்போ யாரும் அறிக்கை விட்டு அதை யாரும் வெளிப்படையாக ஒத்துக்கல. கூட்டணி பேசுகிற போது சில இடங்களில் தனிப்பட்ட முறையில் பேசுகிறப்போ இதை சொல்லுவாங்க, சவுத்தில் அவங்க இருக்கிறாங்க எங்களுக்கு பலமாக இருக்கும், வேலூர் இந்த பக்கம் ஏசிஎஸ் இருக்கிறாரு, முதலியார் ஓட்டு கிடைக்கும், ஜான் பாண்டியன் இருக்கிறாரு, பட்டியலின வாக்குகள் எங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு கணக்கு போடுறதுல தப்பே கிடையாது. கூட்டணி அரசியல், தேர்தல் அரசியல் இது தவிர்க்க முடியாதது தான். ஆனால் செயல்பாடுகளில் ஒருத்தரை பற்றி பேசுகிற போது ஜாதியை பற்றி பேசுறதுங்கிறத கொஞ்சம் தவிர்க்கணும்னு அந்த ஆங்கிள் நான் சொன்னேன். மற்றபடி அது ஒரு வகையில் நிஜம்தான். பல நேரங்களில் கை கொடுத்துருக்கு, சில நேரங்களில் கால வாரியம் இருக்குது. கலைஞர் ஒரு காலத்தில் வச்ச அந்த வானவில் கூட்டணி கை கொடுக்கவே இல்லை, அவருக்கு படுதோல்வியை தான் கொடுத்துச்சு. ஜாதி கட்சியிலேயே முரசொலி மாறனே அறிவாலயத்தில் பேசுகிற போது இந்த பக்கம் ஒரு கொடியை கட்டிக்கிட்டு ஆட்டோ போக முடியல, தலைவர் உள்ள கூப்பிட்டு ரெண்டு சீட்டை கொடுத்துட்டாருன்னு கிண்டல் அடிக்கிற அளவுக்கு ஜாதி கட்சியில் அரவணைச்சார்.
ரெண்டாயிரத்தி ஒன்று
மக்கள் ஏற்றுக்கல, அந்த தேர்தல் ஏற்றுக்கல.
அதே போல பெரிய கட்சிகளோட கூட்டணி வச்சு இடங்களை ஜெயித்த ஜாதி கட்சிகளும் இருக்கு. எல்லா நேரமும் ஒரே மாதிரி இருக்கிறது இல்லை.
இல்லை, அந்த இது இப்போ எப்படின்னு பார்க்குறீங்க? அதிமுகங்கிற ஒரு பெரிய கட்சி இல்லாத நிலையில் பெரிய கட்சியாக பாமக மட்டும்தான் இருக்குது கூட்டணியில். இது எப்படி ஓரளவுக்கு அவங்களுக்கு ஒரு வெற்றி கிட்டையாவது போகுமா?
இரட்டை இலக்கத்தில் நாங்கள் வாக்குகளை பெறுவோம்னு சொன்னாங்க. அது சில பேர் தங்கள் வசதிக்கு பிஜேபி பெறும்னு சொல்றாங்க. அது பிஜேபி பெற வாய்ப்பே இல்லை. அந்த அணி பெறும். ரெண்டாயிரத்தி பதினாறுல கிட்டத்தட்ட இதே அணி, வைகோ இல்லாத அணின்னு வச்சுப்போம், தேமுதிக இல்லை, அதுதான் இன்னைக்கு அவங்க அமைச்சிருக்கிற அணி.
ம்
அந்த அணி அப்போ பதினேழு பெர்சன்ட் ஓட்டு வாங்கினாங்க.
ஆமாம்
இப்போது தினகரன் இங்கே வந்திருக்கிறார். தன்னை நான்கரை சதவீத ஓட்டுகளை நிரூபித்த தினகரன் இருக்கிறார். ஐந்தரை சதவீதம் ஆறு சதவீதம் நிரூபித்த பாட்டாளி மக்கள் கட்சி அங்கே இருக்குது. சமுதாய பலம் இருக்கிறதா சொல்லப்படுற ஓபிஎஸ் அங்கே இருக்கிறார், ஜான் பாண்டியன் இருக்கிறார். சமுதாய ரீதியாகவே நான் பேசுகிறேன். ஒன்னே ஒட்டுமொத்த சமுதாயம் அவரவர் சார்ந்த சமுதாயம் அந்த கூட்டணி போடுவான்னு சொல்லலை. முதலியார் திமுக இருக்கிறான், அதிமுக இருக்கிறான், ஏசிஎஸ் இருக்கிறனாலே பிஜேபியில் கொண்டு எல்லாத்தையும் போட மாட்டான். ஒரு கணக்கு, ஒரு யூகம்தான். பாட்டாளி மக்கள் கட்சி அங்கே வந்த பிறகு தாராளமாக இரட்டை இலக்கத்தை தாண்டுவாங்க. பத்து இரட்டை இலக்கம் தான்.
ஆமாம் ஆமாம் ஒம்பது தாண்டினாலே பத்து இலக்கம் தான்
அப்போது பதினஞ்சை தாண்டி இருபதை தொட்டால் நான் ஆச்சரியப்பட மாட்டேன். அந்த அணி அந்த அணி வாங்குகிற வாக்குகள்
அப்படி வரும் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. இப்போ ராமநாதபுரம்னாலும் சரி, ராமநாதபுரம் இயல்பாகவே அதிமுகவுக்கு சார்பான ஒரு தொகுதி. அது மட்டும் இல்லாமல் முக்குலத்தோர் என்பது பொதுவாக அங்கிட்ட அதிமுக கட்சி என்று சொல்லப்படுகிற ஒரு பார்வை இருக்குது. அந்த மக்களுக்கு இரட்டலை என்ற பழக்கப்பட்ட சின்னமும் பலாப்பழம்ங்கிற அந்த புது சின்னமும் இருக்குது. இரட்டலையை பழக்கப்பட்ட முக்குலத்தோரும் சரி, ஏடிஎம்கேக்காரங்களும் சரி, பலாப்பழத்துக்கு மாறிடுவாங்களா?
அப்படி பார்க்குறத விட இந்த தடவை பார்வை அது வேற மாதிரி இருக்கும்னு நான் எதிர்பார்க்கிறேன். நிற்கிறது யார்? ஓபிஎஸ் நிற்கிறார். அவருக்கு என்ன நடந்தது? அந்த ராமநாதபுரத்துக்குள்ளே தான் தேவர் குரு பூஜை நடக்கிற அந்த நினைவிடமும் அங்கே தான் இருக்குது. சரியா? அப்போ பல பல நினைவுகள் அவங்களுக்கு வரலாம். சமுதாய ரீதியாக ஒரு பார்வை பார்த்தாங்கன்னா ஓபிஎஸ் ஆச்சரியப்படுத்தலாம். அவர் வாங்குகிற வாக்குகள் தேர்தல் முடிவிலே கூட அந்த ஆச்சரியம் எதிரொலிக்கலாம். ஒரு வலுவான வேட்பாளர் அதிமுக நிறுத்தியிருந்தால் அதிமுக ஜெயிக்கிற வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். என்ன எதனால் ஆச்சரியப்படுத்துவார் ஓபிஎஸ் அப்படின்னா, இன்னைக்கு இருக்கிற சூழலில் கிட்டத்தட்ட ஒன்னே கால் லட்சம் ஓட்டு அமமுக வாங்கின தொகுதி அது. பிஜேபி மிக வலுவாக இருக்கிற நான்கு ஐந்து தொகுதியில் ராமநாதபுரமும் ஒன்று. ஓபிஎஸ் சார்ந்த சமுதாயத்தினர் இங்கே நம்ம திருச்சுழியில் ஆரம்பித்து அறந்தாங்கி வரைக்கும் பரவலாக இருக்கிறாங்க. அந்த ராமநாடுனுடைய தொகுதி பறந்து விரிஞ்சிருக்கு. திருச்சுழியில் ஆரம்பித்து அறந்தாங்கியில் போய் முடியுது. எல்லா இடமும் பரவலாக இருக்கிறாங்க. ஜான் பாண்டியன், செல்வாக்கு மிக்க ஜான் பாண்டியன் அந்த அணியில் இருக்கிறார்.
ஆமாம், அந்த சமூகமாக அதிகம்,
அங்கே இருக்கிறாங்க பரமக்குடியில் ரொம்ப ரொம்ப வலுவாக இருக்கிறாங்க.
தேவேந்திரர்கள் அதிகம், மறவர்களும் அதிகம்.
ஸோ இதையெல்லாம் கணக்கு வச்சு பார்த்தா ஓபிஎஸ் வாங்குகிற வாக்குகள் ஆச்சரியத்தில் ஆழ்த்தலாம். அந்த தொகுதியினுடைய தேர்தல் முடிவும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தினால் நான் ஆச்சரியப்பட மாட்டேன்னு சொல்றேன்.
ஆனால் அதே சமயம் அதே அதிமுக தான் ராமநாதபுரத்தில் ஒரு இஸ்லாமியரை நிறுத்தாமலே இஸ்லாமியர்கள் வாக்குகள் அதிகம் பெற்ற அதிசயமும் ரெண்டாயிரத்தி பதினாலு நடந்தது. அப்போ வந்து திமுக சார்பில் முஸ்லீம் கேண்டிடேட் நிற்கிறாங்க. ஆனால் முஸ்லீம் தொகுதி முழுக்க ரெட்டலை போட்டு ஒரு மறவரை வெற்றி பெற வச்சாங்க. அந்த அளவுக்கு முஸ்லீம்கள் செல்வாக்கு இயல்பாகவே அதிமுகவுக்கும் இருந்தது. இப்போ அந்த முஸ்லீம் ஓட்டு கண்டிப்பாக ரெட்டலை கிடைக்காது, பலாப்பழத்துக்கும் கிடைக்காதுல்ல.
இருந்தது. இல்லை கிடைக்காது, கிடைக்கும்னு அதில் நிரூபிக்கிறதுக்கு நம்மக்கிட்ட எந்த ஃபார்முலாவும் இல்லை.
பிஜேபி அலைன்ஸ்ல எப்படி கிடைக்கும்?
நம் இல்லை நம்பர் ஒன்.
இல்லை, பிஜேபி அலைன்ஸ்னால கேட்குறேன்.
ப்ளஸ் அதே வேட்பாளர் இங்கே நிறுத்துறதுனால அறிமுகங்கிற பலமும் இருக்கும், ஒரு சலிப்புங்கிற பலவீனமும் அவருக்கு இருக்குது நவாஸ் கனிக்கு. ரெண்டுமே மறுக்க முடியாது நம்ம. ஸோ இது இப்படி தான் நடக்கும், இன்னார் இந்த முடிவு எடுப்பாங்க நம்ம சொல்ல முடியாது. நம்ம இப்போ கொஞ்ச நேரம் முன்னாடி சொன்னோம் இல்லையா, அமமுக ஒன்றே லட்சம் ஓட்டு வாங்குச்சு, பிஜேபிக்கு ஒரு ஒரு லட்சத்துக்கு மேலே இருக்குது, அப்போ ரெண்டே கால் மூன்றரை நாலு வந்துடுவார் அப்படி சொல்ல முடியாது. அமமுகவுடைய அதே வாக்கள் இப்போ இருக்குன்னு சொல்ல முடியாது. அந்த ஒன்னே கால் லட்சம் ஓட்டு ஒன்றரை லட்சமா ரெண்டு லட்சமா மாறி இருக்க வாய்ப்பு இல்லைன்னு சொல்ல முடியாது. அதை கணக்கு பார்க்கறதுக்கு மெஷின் கிடையாது, ஃபார்முலா கிடையாது, ஒரு யூகம் தான் பண்ணலாம்.
இல்லை இல்லை கடந்த கால நிகழ்வுகளில் உங்களுக்கு தெரியாதுல, தேனியில்
சரி, இன்னொன்று சொல்றீங்க, அந்த இஸ்லாமியர்கள் நீங்கள் அதிமுக போட வாய்ப்பு இருக்குன்னு சொல்றீங்களே, அந்த அன்வர் ராஜா சீட்டு கேட்டார், அன்வர் ராஜா நிறுத்திருக்கலாமே, உங்களுக்கு ஒரு ஒரு குறைஞ்சபட்ச ஆதங்கம் இருக்குமா இருக்காதா? அந்த மண்ணின் மைந்தர் எம்ஜிஆர் காலத்து அரசியல்வாதி, அவரை கட்சியை விட்டு நீக்கினீங்க, அந்த கோபம் ஞாபகத்துக்கு வருமா வராது? ஒரு எல்லாம் பேசினா எல்லாத்தையும் பேசணும். ஆனால் தேர்தல் நேரத்தில் எல்லாருக்கும் எல்லாமே ஞாபகம் வராது. அந்த நேரத்தில் அவங்களுக்கு என்ன மனசில் வருது யாருக்கும் தெரியாது. முடிவுகள் எப்படி வேணாலும், இது பெரிய தத்துவம் கிடையாது. எனக்கு நான் சொல்கிறேன், எனக்கு அறிவு அவ்வளோ இல்லைன்னு கூட நான் ஒத்துக்குவேன். நான் அதை யூகம் பண்ணலாமே தவிர இதுதான் தீர்ப்புன்னு சொல்ல முடியாது.
இப்போ தேனி பகுதியும் எடுத்துக்கிட்டாலும் அதிமுகவுக்கு செல்வாக்கான தொகுதி தேனி. சட்டமன்றம் எடுத்துட்டாலும் நாடாளுமன்றம் எடுத்தாலும் செல்வாக்கான பகுதி. அங்கேயும் இஸ்லாமியர்கள் கணிசமாக இருந்தாங்க. அவங்களும் ரெட்டலைக்கு போட்டவங்க. எம்ஜிஆர் ஜெயலலிதா காலத்திலும் தொடர்ந்து போட்டிருக்கிறாங்க. இப்போ அந்த சினாரியோட நினைச்சு பார்த்துல நம்ம அந்த கணக்கை வைக்கணும்.
இப்போ பிஜேபியோட இருந்துட்டு தனியாக வந்துட்டாருன்னு சொல்லி ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களும் தன் பக்கம் வந்துடுவாங்கன்னு ஒரு கணக்கு போடுறார் எடப்பாடி. அவ்வளோ சுலபத்தில் நடக்குமான்னு எனக்கு சந்தேகமாக இருக்குது. ஏன்னா நாளைக்கு யார் சார் உங்கள் பிரதமர் வேட்பாளர்னு கேட்குறாங்க, அது தேர்தல் முடியட்டும் பார்த்துக்கலாம். தமிழ்நாட்டுக்கு தமிழர்களுடைய தேவைகளுக்கு யார் செவிசாய்க்கிறாங்களோ அவங்களுக்கு எங்களுடைய ஆதரவுங்கிறார். மோடிக்கு எங்கள் ஆதரவு இல்லைன்னு சொல்லலை. பிஜேபி ஆட்சி அமைக்கிற சூழல் வந்தால் எங்களுடைய ஆதரவு தேவைப்பட்டால் நாங்கள் தரமாட்டோம்னு சொல்லலை. அந்த பேஜை ஓப்பன்லேயே வச்சிருக்கிறார். இஸ்லாமியர்களுக்கு விவரம் தெரியாதா? அரசியல் புரியாதா? ஸோ கொஞ்சம் வரும். முதல்ல எண்பது பேர் திமுக போட்டான்னு இன்னைக்கு ஒரு அறுபதா அறுபத்தஞ்சா குறைய வாய்ப்பு இருக்குது. அந்த பத்து பதினஞ்சோ அதிமுகவுக்கு வர வாய்ப்பு இருக்குது, அண்ணா திமுகவுக்கும் வர வாய்ப்பு இருக்குது. ஏன் சீமானுக்கு இஸ்லாமியர்கள் வாக்குப்பட மாட்டாங்களா? பிஜேபிலேயே இருந்தால் கூட தினகரனுக்கு உத்தமபாளையம் முஸ்லீம்கள் போட மாட்டாங்க ஏதாவது இருக்கா? பெரிய குளத்து முஸ்லீம்கள் தினகரனுக்கு போடுவாங்களா மாட்டாங்களா? கேள்வி வருமா வராதா? அந்த முஸ்லீம்களுக்கு தினகரன் அந்த தான் பதவியில் இருக்கிறப்போ செஞ்சிருப்பாரா மாட்டாரா? ஸோ ஒரு ஃபேக்டரை வச்சு முடிவு பண்ணுறதில்ல. அந்த உள்ளூர் அரசியல், அந்த சூழல், இதெல்லாம் சேர்ந்து தான் முடிவெடுக்கும்னு சொல்கிறேன் நான்.
அது ஒரு தமிழ்நாட்டு சினாரியோ, இங்கே பாஜகவினுடைய அரசியல், இதெல்லாம் எப்படி போகுங்கிறத ஒரு பத்திரிகையாளராக மட்டும் இல்லாமல் ஒரு பொலிட்டிக்கல் அப்சர்வராகவும் ரொம்ப விரிவாக நீங்கள் சொல்கிறீங்க. மிக்க நன்றி.
நன்றி.